என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை அருகே மிதவை உணவக கப்பல் குளிரூட்டப்பட்ட உணவகத்துடன் உலாவரும் விதமாக தயாராகிவிட்ட மிதவை உணவு கப்பலை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அதிகாரிகளுடன் பார்வையிட்டார். சென்னை அடுத்த கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு படகு குழாமில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் சார்பில் மிதக்கும் உணவக கப்பல் கட்டும் பணி நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டுக்கு விரைவில் கொண்டு வரப்பட்டது. இதன் கடைசி கட்ட பணிகளை அமைச்சர் ராஜேந்திரன் அதிகாரிகளுடன் பார்வையிட்டார். 125 அடி நீளம், 25 அடி அகலம், 100 பேர் அமர்ந்து செல்லும் விதமாக முதல் தளம் முழுவதும் குளிரூட்டப்பட்டு பக்கவாட்டில் கண்ணாடிகள் அமைக்கப்பட்டுள்ளதா இயற்கை காட்சிகளுடன் ரசித்தவாறு நிகழ்ச்சியில் பங்கேற்கலாம். உள்ளேயே சிறப்பு உணவகம், நடன மேடை என பல்வேறு கொண்டாட்டங்கள், அலுவலக கூட்டங்கள் நடத்திட வசதிகளுடன் நட்சத்திர விடுதி உட்புற தோற்றத்தில் வண்ண LED விளக்குகள், டிஜிட்டல் லேசர் விளக்குகளுடன் உற்சாகத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கப்பலின் மேல் தளத்தில் நின்றவாறு சுற்றுவட்டத்தின் இயற்கை காட்சிகளை ரசிக்கும் விதமாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கப்பலின் உட்புறத்திலேயே சமையலறை, ஆண் பெண் என தனித்தனியே கழிப்பிட வசதிகள் கூடுதல் வசதி செய்யப்பட்டுள்ளது. இதனை அமைச்சர் ராஜேந்திரன், சுற்றுலா வளர்ச்சிக் கழக மேலாண் இயக்குநர் ஷில்பா, செங்கல்பட்டு ஆட்சியர் அருண்ராஜ் உள்ளிட்ட அதிகாரிகள் பார்வையிட்டனர். இந்த மிதவை உணவக கப்பலின் அடிப்பகுதி மட்டும் 50 டன் இரும்பு கொண்டு பாதுகாப்பு வசதிகளுடன் அமைத்துள்ளனர். 2 டீசல் என்ஜின்களுடன் 6 நாட்டுகள் வேகத்தில் செல்லும் போது இயற்கை முகத்துவாரத்தையும் பறவைகளையும் கண்டுகளிக்கலாம் என கப்பல் தயாரிக்கும் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.